ஓம் சரவண பவ என்ற மந்திரத்திற்கு அவ்வளவு ஒரு மகிமை இருக்கிறது தினந்தோறும் ஓம் சரவண பவ என்ற ஒரு மந்திரத்தை மட்டும் சொல்லி நம்முடைய செயலை தொடங்கினால் நிச்சயம் வெற்றியிலேயே அதை நாம் கடவுளை வணங்கும் போது நம் கண்களிலிருந்து கண்ணீர் வந்தால் என்ன பொருள் தெரியுமா இதுதான் தெய்வீக ரகசியம் இந்த தெய்வீக ரகசியத்தை நாம் தெரிந்து கொண்டால் நம் மனம் சாந்தியடையும் பெரும்பாலும் நம் மனம் மன சோர்வு அல்லது அமைதியற்ற நிலையில் இருக்கும்போது நாம் கடவுளை நினைவில் கொள்கின்றோம் இல்லையா அல்லது கோவிலுக்கு செல்ல நாம் முயற்சிக்கின்றோம் கடவுளை வணங்கும் போதோ அல்லது கோவிலுக்கு செல்லும் போதோ ஒரு விதமான மன அமைதியை நாம் உணர்கின்றோம் அதனால்தான் சிலர் பெரும்பாலும் கோவிலுக்கு செல்ல விரும்புகிறார்கள் மனம் சோர்வடையும்போது போது கலக்கமாக இருக்கும்போது கோவிலுக்கு சென்று மனதை அமைதிப்படுத்துகின்றார்கள் உங்களுக்கு பிடித்த கடவுளை நீங்கள் வணங்கும் போது எப்போதாவது உங்கள் கண்களில் இருந்து கண்ணீர் வரும் இதனுடைய பொருள் என்ன என்பது உனக்கு தெரியுமா தெரிந்து கொள்ளலாம் அறிந்து கொள்ளுங்கள் கடவுளின் வழிபாட்டும் போது கண்களில் இருந்து கண்ணீர் வந்தால் கடவுளின் தெய்வீக சக்தி ஏதோ ஒரு குறிப்பை நமக்கு உணர்த்துகிறது என்று நாம் அறித்து கொள்ள வேண்டும் கடவுள் உங்களுக்கு ஒன்று குறிப்பை கொடுக்கிறார் என்று நீங்கள் பொருள் கொள்ள வேண்டும் நீங்கள் அவற்றை புரிந்து கொண்டால் உங்கள் பிரச்சனைகள் எல்லாமே நீங்கிவிடும் என்றும் உங்கள் வேண்டுதலை கடவுள் ஏற்றுக்கொண்டதாகவும் அர்த்தமாகும் இதுதான் கடவுள் உங்களுக்கு முழு ஆசையையும் கொடுப்பதாகவே அர்த்தமாகக் கொள்கிறது கடவுளின் அனுகிரகம் உங்களுக்கு கிடைத்துவிட்டால் உங்கள் வேண்டுதல் அவர்கள் செவிகளில் கேட்டுவிட்டால் உங்களுடைய வேண்டுதலுக்கு பலனை நிச்சயம் அவர் தருவார் என்பதற்கான அறிகுறியாக உன் கண்களில் இருந்து அவரே அந்த கண்ணீரை வர தீபாரதனை காட்டும் போதோ அல்லது கடவுளின் உருவத்தை பார்க்கும்போதோ உனக்கே தெரியாமல் உன்னை அறியாமல் கண்களில் திறந்திருக்கும் அல்லது கண்ணை மூடிக்கொண்டிருக்கும்போதோ உன் கண்களில் இருந்து தண்ணீர் வருகிறது என்றால் நீ வந்ததை அவர் ஏற்றுக்கொண்டார் என்ற அர்த்தம் உன்னை பார்ப்பதற்காகவே அவர் வெகு நாட்களாக காத்திருந்தார் உனக்கான பதிலை சொல்வதற்காகத்தான் அவர் காத்திருந்தார் என்றும் உனக்கு ஆசை வழங்கவே அவர் காத்திருந்தார் என்றும் அர்த்தமாகும் உங்கள் கண்ணீரிலிருந்து கண்ணீர் வந்தால் உங்கள் வழிபாடு மிகவுமே வெற்றிகரமாக முடிந்துவிடும் என்று அர்த்தம் நீ எதை வேண்டி செல்கின்றாயோ அது நிச்சயம் வெற்றியில் முடியும் இப்போது உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி உங்கள் ஆசிகள் நிறைவேறும் என்றும் கடவுள் உங்களுக்கு ஆசீர்வதிப்பதற்காக ஒரு சின்ன அறிகுறியாக உங்கள் கண்களிலிருந்து கண்ணீர் மழை மழையாக வரும் ஒரு சொட்டு கண்ணீர் வந்தாலும் அதற்கான அறிகுறிதான் அது கவலைப்படாதீர்கள் கடவுள் எப்பொழுதும் நம் கூடவே இருப்பதற்கு ஒரு சின்ன எளிய பரிகாரம் எப்பொழுதெல்லாம் உங்கள் மனம் பாரமாக இருக்கின்றதோ உங்கள் பிரச்சனையை தீர்க்க முடியாதது என்று நினைக்கிறீர்களோ உங்கள் குழப்பங்கள் அதிகமாக இருக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் உங்கள் விருப்பமான கோவிலுக்கு சென்று அந்த பகவானை நினைத்து ஒரே ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டு அவருக்கு முன்னால் மண்டியிட்டு கையேந்தி நில்லுங்கள் நீங்கள் அந்த தெய்வீகத்தை உணர்ந்து கொண்டால் உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிவிடும் என்றும் உங்கள் வேண்டுதலை கடவுள் ஏற்றுக்கொண்டதாகவும் அர்த்தமாகும் உங்கள் கண்களிலிருந்து கண்ணீர் வந்தால் உங்கள் வழிபாடு நிச்சயம் வெற்றியில் முடியும் தெய்வீகத் தன்மையுடன் உங்கள் வீட்டை வந்து அடைந்து அதற்கான முயற்சியை செய்யுங்கள் நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் ஓம் சரவண பவ என்ற மந்திரம் எப்பொழுதும் முழித்து கொண்டு இருக்கட்டும் என்னுடைய அருளும் ஆசையும் எப்போதும் உனக்கு துணை இருக்கும் நீ என்னை வந்து தரிசித்தால் உன் வாழ்வில் சில பிரச்சனைகள் சரியாகும் என்று உன்னுடைய மனம் அவ்வப்போது ஏதோ அசிரி போல சொல்லிக்கொண்டே இருக்கிறதல்லவா அதனால் உன் மனம் அதையே எங்கிக் கொண்டிருக்கிறது என்னை எப்படியாவது பார்த்துவிட வேண்டும் என்ற ஆசை உன் மனதிற்குள்ளே வந்துவிட்டது வர முடியாதபடி பிரச்சனைகளால் உன்னுடைய உடலும் உன்னுடைய மனமும் சோர்வடைந்து இருக்கின்றன சரிதானே கவலையப்படாதே உன் பிரச்சனைகள் எல்லாவற்றையுமே நான் சரி செய்து தருகிறேன் பெறுவது மட்டுமல்ல அன்பு கொடுப்பதும் தான் அன்பு என் பிள்ளைக்கு தேவையான அன்பை நான் எப்போதும் கொடுத்து கொண்டே இருப்பேன் சுற்றி நடப்பவைகளை வாழ்வை பற்றிய உன் கண்ணோட்டத்தை மாற்றி அமைக்கும் வல்லமையை நான் தொழுகிறேன் சென்ற வாரம் வரை நினைத்ததற்கு முற்றிலும் மாறாக ஒரு புதிய கண்ணோட்டத்தில் உன்னை சுற்றி உள்ளவர்களையும் உன்னை சுற்றி நடப்பவர்களையும் நீ கண்டிருப்பாய் தெளிவான மனநிலையெல்லாம் உண்டாகும் கவலைப்படாதே எல்லாம் தெளிவாகும் உன் வாழ்வில் உண்மையான சந்தோஷம் எது என்று நீ உணரும் தருணம் வந்துவிட்டது தேவையற்ற கவலைகளுக்கு முடிவும் வந்துவிட்டது ஒரு அழகிய கப்பல் கடலின் மேல் ஆடி ஆப் சென்று கொண்டே இருக்கிறது திடீரென்று ஒரு பெரிய பாறையில் மோதி உடைந்து விடுகிறது அந்த கப்பலில் இருந்தவர்கள் கடலில் விழுந்து தத்தளிக்கின்றார்கள் நீந்தி கரை சேர முடியுமா என்று பயத்தில் இருக்கின்றார்கள் இன்னொரு கப்பல் வந்து அவர்களை காப்பாற்றுமா அதுவரை அவர்கள் உயிர் வாழ முடியுமா அது என்ன கப்பல் அதுதான் மனம் என்ற கப்பல் அப்படி எது சென்றது நம்முடைய புத்தி என்ற தொடுப்பால் துளாவி அதை நாம் செலுத்தி கொண்டே இருக்கின்றோம் அதில் என்ன இருக்கின்றது சினம் என்ற சரக்கு இருக்கின்றது அது எங்கே இருக்கின்றது அது எங்கே போகிறது வாழ்க்கை என்ற அடர்ந்த கடலில் சென்று கொண்டிருக்கிறது அப்படியென்றால் என்ன ஆட்சி காமம் என்ற பாறை வந்து நம்மை தாக்கி வைத்தது பிறகு ஒன்றும் தெரியாமல் தத்தளித்து கொண்டிருக்கின்றோம் அந்த நேரத்திலாவது ஒற்றியூர் என்ற ஊரின் தலைவனாகிய கடவுளை உன்னை நினைக்கும் புத்தியை தருவா என்று வேண்டிக்கொள் நிச்சயம் நீ தப்பிக்கலாம் எல்லாவற்றிலும் இருந்து எல்லா விதமான இருந்து நிச்சயம் தப்பிக்கலாம் பயமின்றி சொல் நன்மையாகவே சொல் நன்மை நடக்க வேண்டும் என்று இரு எவ்வளவு பெரிய ஆபத்து வந்தாலும் நீங்களே எனக்கு துணை இருங்கள் என்று சொல்லிக்கொண்டே இரு படைத்த எனக்கு காப்பது எவ்வளவு பெரியது என்று உன் கடவுளுக்கு தெரியும் அவரும் கர்வம் கொண்டு இருக்கின்றார் படைத்தது நான் நான்தானே உன்னை காப்பாற்ற மாட்டேனா என்று யாருக்கும் தெரியாமல் இது நீ தனிமையில் கேள் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது என் அன்பு கண்மணி நான் சொல்லப் போவதை கவனமாக கேள் விதி கற்று தரும் வாழ்க்கை பாடத்தை சரியான தருணத்தில் கற்றுக்கொள்ள நாம் தவறினால் அதே பாடத்தை மோசமான தவறான நேரத்தில் மீண்டும் விதி நமக்கு தந்துவிடும் அதனால் புரிந்து கொண்டால் வெற்றி புரியாதவரை பயிற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும் நாம் வாழும் இந்த உலகில் துன்பமும் துயரமும் எல்லோருக்குமே பொதுவானதுதான் அதை கையாளும் விதம்தான் வேறு வேறு ஆளு ஆளுக்கு மாறுபடும் சிலர் முறையாக கையாள தெரியாமல் சோர்ந்து தடுமாறி முயலாமல் முடங்கி போய்விடுவார்கள் சிலர் நேரான வழியில் விடாமுயற்சி செய்து நினைத்ததை சாதித்து விடுவார்கள் ஆழ்கடல் அனைவருக்கும் ஒன்றுதான் மூச்சடக்கி மூழ்கினால் முத்துக்கள் கிடைக்கும் வலிமையுடன் வளைந்து வளை வீசினால் மீன்கள் கிடைக்கும் இரண்டையும் செய்ய முன்வராமல் கரையை மட்டும் தொட்டால் கால்கள் மட்டுமே நினைந்து ஈரமாகும் நம்பிக்கை என்பது உங்கள் கையில் இருக்கும் வரை வெற்றி என்பது உங்கள் கை கூடும் தான் இருக்கின்றது எளிதாகவே தொட்டுவிடலாம் உங்களை நிராகரித்த இடத்தில் நிராகரிக்கவே முடியாத அளவிற்கு வளர்வதுதான் உண்மையான வளர்ச்சியின் வெற்றியாகும் சோதனைகளால் மனதை பலப்படுத்த முடியும் தோல்விகளால் முயற்சியை மேம்படுத்த முடியும் வெற்றிகளால் அடக்கத்தை கற்றுக்கொள்ள முடியும் வெற்றியை விட பல சந்தர்ப்பங்களில் முயற்சிகள் மிகவுமே அழகானவை முடிவே இல்லாத ஒரு வார்த்தை முயற்சி மட்டுமே கோடி முறை பயிற்சி செய்தாலும் ஒரு முறை முயற்சி செய்தால்தான் பலனை நம்மால் அடைய முடியும் தேடாத போது கிடைப்பதும் தேடும் போது தொலைப்பதும் வாய்ப்புகளை மட்டுமல்ல உங்களுடைய வாழ்க்கையையும் தான் நான் சொல்வது உங்களுக்கான வாழ்க்கைக்கான பாடம் இதை நீ எடுத்துக்கொள்வதும் எடுத்துக்கொள்ளாமல் கொள்ளாமல் விட்டு போவதும் உன்னுடைய மனதில்தான் இருக்கிறது அதை நீ எடுத்துக்கொள்ளும் கொள்ளும் விதத்தில் தான் இருக்கிறது நான் சொல்வதை ஒரு முறைக்கு இருமுறை கேட்டால் உன் வாழ்க்கை நல்லபடியாகவே அமையும் சிக்கல்களும் இல்லாமல் அதை நகர்த்தி கொண்டு செல்வதற்கான ஒரே வழிகளை தான் நான் இப்போது உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன் தனியாக நீந்தி கரை சேர கற்றுக்கொண்டால் உங்கள் எதிர்காலத்தை நீங்கள் வளமானதாக மாற்றலாம் தொடர்ந்து செயல்பட்டு இருங்கள் வெற்றி கிடைக்கவில்லையே என்று ஓய்ந்து போய்விடாதீர்கள் ஓய்ந்து போய்விட்டால் உங்களால் எதுவுமே செய்ய முடியாது முயற்சி செய்து கொண்டே இரு கண்டிப்பாக வெற்றி கிடைத்தே தீரும் என்ன கொஞ்சம் நாட்கள் தான் ஆகும் கவலைப்படாதே கண்டிப்பாக அந்த வெற்றி உனக்காக மட்டுமே இருக்கிறது என்பதை நம்பி நம்பிக்கையோடு துணிச்சலாக இறங்கு நீ செயல்படுத்தினால் வாழ்க்கையில் முன்னேறலாம் நான் எழுதியபடி தான் உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது நான் எழுதியபடியே உனக்கு நடக்கப் போகிறது இன்னும் சில தினங்களில் நீ இயங்கிய விசேஷம் உன் வீட்டில் நடக்கப் போகிறது மிக மகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாம் உன் வீட்டில் நடக்கப் போகிறது உன்னை தேடிக் கொண்டு நான் வந்து கொண்டிருக்கிறேன் சந்தோஷ மனையில் நீ நினையப் போகின்ற உன்னுடைய பொறுப்பானது நாளுக்கு நாள் அதிகரித்துக்கொண்டே கொண்டே போகிறது அந்த சுமையை எப்படி தாங்க போகிறேன் என்ற கவலை உனக்குள்ளே ஆட்கொண்டு விட்டது ஆனால் இதுவரை உனக்கு வந்த பொறுப்புகளை நீ திறம்பட சமாளித்த அல்லவா அது போலவே உனக்கு பொறுப்பு கூடும் போதும் கூடுதல் சக்தி உனக்கு தேவைப்பட நான் உனக்கு சக்தி அழுகிறேன் திறம்பட சமாளிக்க அதை நான் அல்லவா உனக்கு தரப்போகின்றேன் நீ அதை திறம்பட சமாளிக்கத்தான் போகின்றாய் உற்சாகமாக இந்த நாளை நீ தொடங்கிப்பார் நான் உன்னோடு இருக்கும்போது எதுவும் எதற்காகவும் உன்னை நெருங்கி வராது நான் பார்த்துக்கொள்கிறேன் உன் பொறுப்புகளை எல்லாம் நான் சுமக்கின்றேன் வாழ்வில் சில விஷயங்கள் கைமீறி போய்விட்டதாக நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாயல்லவா அது முற்றிலுமே தவறானது அதிலிருந்து என்னால் மீள முடியாதா அப்பா என் தலைவிதி அவ்வளவுதானா என நீ அச்சப்பட்டு கொண்டிருக்கின்றாயல்லவா அது தேவையே இல்லாதது உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன் பிறகு ஏன் உனக்கு அச்சம் அச்சம் எதற்காக உன் தலைவிதியை தலை கீழாக மாற்றி உன்னை தலை நிமிர செய்ய உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேனே உன் படிப்பு உன் அறிவு உன் திறமைக்கு உனக்கு முன்னேற்றம் நான் தர மாட்டேனா அதற்கேற்ற நல்ல முன்னேற்றத்தை நானே வழங்குகிறேன் நான் தருவேன் உன்னுடைய கருணவினை கண்டு நீ பயப்படாதே உன் வாழ்க்கையில் அனைத்தும் தீர்ந்து நீ வெற்றியும் பெறப்போகின்றாய் உன் கஷ்டங்கள் எல்லாவற்றையுமே நான் தீர்க்க வைக்கப் போகின்றேன் நீ வெற்றி பெறுவதற்கு என்ன எல்லாம் செய்ய வேண்டுமோ அது எல்லாவற்றையும் நான் செய்கின்றேன் அது என்னை வழிபடுவதால் உனக்கு நிச்சயம் சாத்தியமாகும் நான் நம்ப வேண்டுமென்று உன்னை அடிக்கடி கூறவது அதனால்தான் என் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்தால் என்னால் எதையுமே எளிதாக உனக்கு செய்து தர முடியும் நீ நினைத்தது எல்லாமே நடக்கும் என்னை நம்பு நீ நினைத்தது நடக்கும்படி நான் உனக்கு அருள் வழங்குகிறேன் உன் மனம் ஏங்கிய ஒரு விசேஷம் உன் வீட்டில் விரைவாக நடக்கப் போகின்றது ஒவ்வொரு முறையும் உனக்கு நான் வாக்களிக்கும் பொழுது இது நடக்குமா நடக்காதா என என் மீது நீ நம்பிக்கை இழக்காதே உன்னோடு இருப்பது உன் நான் அல்லவா நான் நடத்துகிறேன் எல்லாவற்றையுமே அப்பா நான் இருக்கும்போது உனக்கு ஏன் பயம் எப்படி நடக்குமோ என்ற ஏன் அச்சம் நம்பிக்கையோடு காத்திரு நல்லது நடக்க நான் உனக்கு துணை இருப்பேன் உனக்கு எதை எப்போது எந்த நிமிடத்தில் எந்த நொடியில் தர வேண்டும் என்று நான் எழுதி வைத்தனோ அதை அப்பொழுதுதான் நான் தருவேன் நான் எழுதியதை யாராலும் மாற்ற முடியாது நான் எழுதியது எப்போது என்று எனக்கு மட்டுமே தெரியும் அதை அந்த நேரத்தில் உன்னிடம் வந்து கொண்டு சேர்ப்பது என்னுடைய பொறுப்பு அப்படி கொண்டு வந்து சேர்க்கும்போது யார் தடுத்தாலும் அவர்களை மீறி உன்னிடம் வந்து கொடுக்க செய்வேன் உனக்கு கிடைக்காமல் போன ஒன்றுக்காக வருந்த கூடாது ஏனென்றால் அது உன் கையில் விரைவில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் நான் செய்துவிட்டேன் மிக மகிழ்ச்சியான நாட்களெல்லாம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது நல்ல நல்ல புத்தம்போது நிகழ்ச்சியெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது சந்தோஷ மலையில் நீ நனையப் போகின்ற வெற்றி மலையை உனக்குவி குவியப் போகின்றது வெற்றி முழக்கம் உன் வீட்டுக் கதவை தட்டப் போகின்றது சந்தோஷமாக இந்த நாளை நீ தொடங்கிப்பார் நல்லது நடக்கும் எப்போதும் என்னுடைய இன்முகத்தை உன் நினைவில் வைத்து என்னுடைய நாமத்தை உன் நாவில் வைத்து ஒவ்வொரு நாளையும் நீ தொடங்கிப்பார் உன்னிடம் நான் பேச விரும்புகிறேன் மிக முக்கியமான விஷயத்தை நான் உன்னிடம் பேச வேண்டும் சிறிது நேரம் ஒதுக்கி என்னை பார்க்கவா தயவுசெய்து என்னை வந்து பார்த்துவிட்டு போ நீ உரிய ஒரு முறை திருச்செந்தூர் வர வேண்டும் திருச்செந்தூர் வந்து என்னை தரிசிக்க வேண்டும் நான் உன்னிடம் வந்து பேச வேண்டும் எனக்கு சிறிது நேரம் ஒதுக்கி என்னை பார்த்து போ உன்னுடைய நல்ல மனதுக்கு ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பாக நடக்கப் போகின்றது நீ என் மேல் கொண்ட பக்திக்கும் நம்பிக்கைக்கும் பலனாக உன்னுடைய வாழ்வில் ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது கடந்த மாதத்தில் பின் இருந்த உன்னுடைய வாழ்க்கை இப்போது முன்னேற்ற பெறப் போகிறது உன்னுடைய காத்திருப்புக்கு கை மேல் பலன் கிடைக்கப் போகிறது இன்றிலிருந்து ஒரு மாதத்திற்குள் நல்ல மகிழ்ச்சியான நிகழ்வுகள் உன் வாழ்வில் நிகழப்போகிறது நேர்மறை எண்ணத்தோடு உன்னுடைய வாழ்வை நடத்து நடக்க வேண்டிய நிகழ்வுகள் தானாக நிகழும் உன்னுடைய தடைகள் எல்லாம் மகளும். பல வழிகள் உனக்கு பிறக்கும் நான் உன்னை சந்திக்க விரும்புகின்றேன் உன்னிடம் மனம் விட்டு பேச விரும்புகின்றேன் ஒவ்வொரு முறையும் நான் உன்னிடம் வருகின்றேன் நீதான் என்னை கண்டு கொள்ளாமல் அலட்சியம் செய்கிறாய் ஆனால் இந்த முறை நீ என்னிடம் வர வேண்டுமென்று நான் விரும்புகிறேன் தயவு செய்து நீ என்னை வந்து பார்த்துவிட்டு போ என்னை சந்திக்க சிறிது நேரம் ஒதுக்கு எவ்வளவு சீக்கிரம் வருகிறாயோ அவ்வளவு சீக்கிரம் நீ என்னை வந்து பார்த்துவிட்டு போ இதுவரை தேய்பிரையாய் இருந்த உன்னுடைய வாழ்க்கை இனி வளர்ப்பிறையாய் ஏற்றம் பெறப்போகிறது அடிமேல் இருந்த துன்பங்கள் எல்லாம் மாறி எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் மகிழ்ச்சியான ஒன்றிற்கு நிச்சயம் போகிறது இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும் இந்த அப்பாவின் ஆசியோடு ஏன் வாழ்கிறோம் இந்த வாழ்க்கையே வேண்டாமென்று எதிர்மறை எண்ணங்களோடு நீ முடிவெடுக்காதே இந்த வாழ்க்கை என்ற புத்தகத்தின் பல சுவாரஸ்யமான பக்கங்கள் அதன் பின்னால் இருக்கின்றன நீ இன்னும் அந்த பக்கத்தை திருப்பி பார்க்கவே இல்லை கொஞ்சம் பொறு பல மகிழ்ச்சியான தருணங்கள் அதில் இருக்கின்றன அதை மட்டும் பார் அந்த மகிழ்ச்சியான தருணங்கள் உனக்காக காத்திருக்கும் போது நீ அதற்காக காத்திருக்க வேண்டாமா கொஞ்சம் பொறுமை கொள் உனக்கு பின்னால் நடக்க இருப்பது எல்லாமே நன்மையாக இருக்கும் இப்போது நடக்கும் விஷயத்தை வைத்து உன்னை நீயே வெறுத்து கொள்ளாதே உனக்கு எதை இப்போது எங்கு தர வேண்டுமோ அதை அப்போது நானே உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன் உனக்கு கிடைக்காமல் போன ஒன்றுக்காக நீ வருத்தப்பட்டு அல்லவா கவலையே படாதே உன்னுடைய அப்பா நான் இருக்கும் அது நிச்சயம் உன் கையில் விரைவில் கொண்டு வந்து சேர்ப்பது என்னுடைய கடமை அல்லவா நான் நிறைவேற்றி தருகிறேன் எல்லாம் அல்ல இறைவன் எனக்கு தெரியாததா உனக்கு தெரிய போகிறது நீ எதிர்பார்த்த ஒன்று உன் கையில் கிடைக்கும் சந்தோஷமாக இரு மகிழ்ச்சியான தருணங்கள் அதில் நிறையவே இருக்கும் அனுபவி சந்தோஷமாக உன்னுடைய நேரத்தை நான் நல்ல நேரமாக மாற்றிக்கமைக்கின்றேன் ஓ சரவணபவ என்ற மந்திரத்தை நீ சபித்து கொண்டே இரு நான் சொன்னது போலவே ஒரே ஒரு முறையாவது திருச்செந்தூர்வா அதற்கான ஏற்பாடுகளையெல்லாம் நீ செய்யத் தொடங்கு நானே அதுக்கு சாதகமான பதிலை நான் உனக்கு எல்லோரிடமும் வாங்கித் தருகிறேன் ஒரே ஒரு முறை நீ வந்துவிட்டு போ உன்னிடம் மிக முக்கியமான விஷயங்களை பேச வேண்டும் எனக்காக சிறிது நேரம் ஒதுக்க மாட்டாயா கண்டிப்பாக ஒதுப்பி நீ வருவாய் என்று எனக்கு நம்பிக்கை இருக்கிறது வா நான் உனக்காக காத்திருக்கிறேன் உன்னுடைய முருகன் உனக்காக காத்திருக்கிறேன் ஓம் சரவணம்பவ ஓம் சரவணம்பவ ஓம் பவ என்ற மந்திரம் உனக்குள்ளே எப்போதும் இருக்கட்டும் நான் உனக்கு ஒரு சத்தியம் செய்து தருகிறேன் இது என் மீது சத்தியம் இது நீ கேட்டு முடித்த பத்தாவது நிமிடத்தில் மிக பெரிய அதிர்ஷ்டம் உன் வீடு தேடி வரும் நீயே எனக்கு நன்றி சொல்லப் போகின்றாய் சந்தோஷமாக அதை அனுபவிக்க இந்த நொடி முதலே நீ அனுபவித்துக் கொள்ள எல்லாவற்றையும் நீ தயாராக வைத்துக்கொள் இது என் மீது சத்தியம் உன்னுடைய குறைகளை எல்லாம் தீர்த்து வைக்கவே நான் இருக்கின்றேன் நீ கலங்காதே நீ மனமுடைந்து சிந்தும் கண்ணீர் துளிகளுக்கு மதிப்பு அதிகம் அதை இரக்கமில்லாத மனிதர்களிடம் நீ காட்டாதே உனக்காகவே என் மனவாசல் என்றுமே திறந்து இருக்கின்றது என்னுடன் உன் சுக துக்கங்களை நீ பகிர்ந்து கொள் என்னுடன் பேசும் பழக்கத்தை நீ ஏற்படுத்திக்கொள் உனக்கு இனி ஒவ்வொன்றாகவே நல்லது தொடங்கப் போகிறது நீ பட்ட துன்பங்கள் எல்லாமே அனைத்துமே இந்த நொடி முதலே முடிந்து விட்டது நான் உனக்காக வருகின்றேன் உனக்காக மட்டுமே நான் வருகின்றேன் கலங்காதே என்னுடைய வரவால் இனி உன் வாழ்வில் எல்லா அற்புதங்களையும் நீ போகின்றாய் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது நல்லது மட்டுமே இனி நடக்கப் போகிறது ஏனென்றால் இருள் நீங்கி ஒளிமயமான வாழ்க்கையை நீ வாழப்போகின்றாய் நீ எதிர்நோக்கும் அத்தனை செயல்களும் வெற்றி பெறும் அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை உனக்கு வழி துணையாக நான் இருக்க உனக்கு ஏன் கவலை நீ எடுத்த முடிவில் உறுதியாக இரு நீ செல்லும் பாதையில் உனக்கு துணையாக நான் வருகின்றேன் எதற்காகவும் எப்போதும் அவசரப்பட்டு விடாதே நேரம் வரும்போது என்னுடைய அருளால் அது தானாக நடக்கும் உங்களுக்கு நல்லது நடக்கும்படி நானே அமைத்து தருகிறேன் ஏனென்றால் உன்னுடைய துன்பங்கள் எல்லாமே இந்த நொடி முதல் முடிந்துவிட்டது இன்னும் பத்தே நிமிடத்தில் ஒரு நல்ல செய்தி உனக்காக தயார் செய்து வைத்திருக்கிறேன் அது உன் இடத்தில் வந்து சேர்ந்துவிடும் உன்னை நான் எப்போதுமே கைவிட்டு விட மாட்டேன் என்னை பார்க்கவில்லை என்று புலம்பாதே நான் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன் உனக்கு நல்லது நடப்பதற்கான வேலைகளை நான் தொடங்கிவிட்டேன் நீ சந்தோஷமாகவே இரு என்னை தேடி நீ வர முடியாத சூழலிலும் உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன் நீ வாடி நிற்கும் போதெல்லாம் நான் ஏதோ ஒரு ரூபத்தில் உனக்கு வழிகாட்ட நான் அருள்வேன் உனக்கு எனவே நீ எதை பற்றியும் எந்த கவலையும் பற்றியும் நீ கவலைப்படாமல் உன்னுடைய லட்சியத்தை நோக்கி நீ முன்னேறிக் இரு இந்த ஆண்டில் உன்னுடைய லட்சியம் எல்லாமே நிறைவாகி வெற்றி பெறும் நாள் கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும் சென்ற ஆண்டில் உன் கையில் வந்து இந்த ஆண்டு உன் கையில் வந்து சேரும் நேர்மறை எண்ணம் உனக்குள் எப்போதுமே இருக்க வேண்டும் நல்லது நடக்க நான் உனக்கு துணை இருக்கின்றேன் இது என் மீது சத்தியம் நிச்சயம் நடக்கும் பத்தே நிமிடத்தில் உனக்கான அதிசயம் நடப்பெற போகிறது சந்தோஷமாக இருக்க போகிறாய் நீ என்னையும் உன்னையும் யாராலும் பிரித்துவிட முடியாது நீ கலங்காதே நல்ல செய்தியோடு வந்திருக்கிறேன் வெற்றி செய்தி இது கண்டிப்பாக நீ கேள் உன் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்துவிடும் கவலைப்படாமல் சந்தோஷமாக இந்த முருகனை நம்பி நீ கேட்டுப்பார் உன் பிரச்சனைகளை தீர்ப்பது என்னுடைய பொறுப்பு வெற்றி செய்தி உனக்காக மட்டுமே வெற்றி செய்தி உனக்கு வந்துவிட்டது எதை பற்றியும் யோசிக்காமல் சட்டெண்ண என் குங்குமத்தை தொடு உன் பிரச்சனை தீரும் நீ நினைத்த காரியம் கைகூடி வரும் வெற்றி செய்தி உன்னை தேடி வரப்போகிறது என் என் அன்பு குழந்தையே நீ காலம் அறிந்து பயிற்சி என்பது போல சரியான காலம் அமைந்து உனக்கு உணர்த்தப்படும் அப்போது முழு முயற்சியை நீ வெளிப்படுத்த வேண்டும் ஆனால் காலம் உனக்கு சாதகம் இல்லாத நேரத்தில் முழு முயற்சி செய்து தளர்ந்து இனிமேல் முயற்சி செய்ய மாட்டேன் என்று முடிவெடுத்துக் கொண்டிருக்கின்றாய் உனக்கான காலம் வரும் அப்போது உன் முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும் உனக்கும் நேரத்தில் சரியான முடிவு எடுக்க முயற்சி செய் வெற்றி நிச்சயம் உனக்கு கிடைக்கும் நீ நீண்ட நாட்களாக ஆரம்பிக்கலாமா என்று நினைத்த ஒரு நல்ல காரியத்தை இன்று ஆரம்பித்து விடு உனக்கு அது சிறப்பான ஏற்றம் தரும் நீ எனக்காக என்னென்னவோ செய்ய திட்டமிட்டாய் அல்லவா அது எல்லாம் உன்னால் செய்ய முடியாமல் போனது என்று வருந்தாதே நீ எனக்காக செய்ய ஆசைப்பட்டது எல்லாம் செய்ய உனக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் உன் வாழ்வில் நீ எதிர்பாராத பல நல்ல விஷயங்கள் அடுத்தடுத்து நடைபெற இருக்கின்றன மாற்றங்களுக்கான அறிகுறி என்று உனக்குத் தென்படும் நீ மகிழ்ச்சியாக இருப்பதை நான் கண்கூடாக பார்க்க போகிறேன் உன் கடந்த காலத்தை பற்றியோ உன் தற்போதைய நிலையை பற்றியோ சிறிதும் கவலைப்படாதே உன்னுடைய காலங்கள் கஷ்ட காலங்கள் எல்லாமே மாறும் நான் மாற்றுவேன் வாழ்வில் நீ நினைத்தும் பார்க்காத வளமான வாழ்வை நான் உனக்காக கொடுத்து உன்னை வாழ வைக்கப் போகிறேன் நீ கடந்த கடக்கும் பாதைகள் யாவும் உன் வாழ்வை மேன்மைப்படுத்துவே என்பதை மறந்துவிடாதே நான் இருக்கின்றேன் இருப்பேன் என்றுமே உனக்கு வழித்துணையாக இருப்பேன் நம்பிக்கை கொள் கடல் நீரைப் போன்று உன் அன்பு என்னிடத்தில் இருக்கும் போது உன்னை என்னிடம் இருந்து எவரால் பிரித்துவிட முடியும் ஏன் கலங்கிக் கொண்டிருக்கின்றாய் ஏன் குழப்பப்படுகிறாய் உன்னை காக்க நான் இருக்கின்றேன் என் தங்கமே உனக்குள் இருக்கும் மனக்குழப்பம் தீர்ந்ததா அதற்கு நீ சரியான தீர்வை கண்டிருப்பாய் என்று நினைக்கிறேன் அந்த தீர்வை நான் தான் உனக்கு கொடுத்தேன் என்னை சரணடைந்த உன்னை கவலைப்பட செய்ய விட மாட்டேன் பல கவலைப்பட்ட விஷயங்களிலிருந்து நிச்சயம் மீட்டெடுப்பேன் தைரியமாக இரு நம்பிக்கை இழக்காதே உனக்கு துணையாக நான் எப்போதும் வருவேன் நீ யார் என்பதை மீண்டும் அனைவரும் புரிய வைப்பேன் சின்ன சின்ன குழப்பங்கள் வரும் ஆனாலும் உன்னை நான் மீட்டு நீ செல்ல வேண்டிய சரியான வழியில் உன்னை செல்ல நான் துணை செய்வேன் எப்பொழுதும் என்ன நாமத்தை நீ உச்சரித்துக் கொண்டு ஏறு எல்லாம் சரியாகும் தானாகவே அது தானாகவே சரியாகும் கவலைப்படாதே வெற்றி செய்தி உனக்கு வந்துவிட்டது நிச்சயம் உனக்கு நன்மைகள் பல நடக்கப் போகிறது உன்னுடைய காண முடியாத பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து ஓட போகிறது